Chennai 2 time out over.
மாப்பிள யோ
அதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Kattakudi sports club Kattakudi,
Manibabu
Chennai 2 time out over.
MMKC C Vattakattupudur.
Chennai captain 2 time out over.
அதனை அடுத்து RSYB Dharapuram, GHSS Thalapudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாகராஜன்
இப்பொழுது ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி கரூர், PPF Paramathi அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரபு பாய் கேட்டுக்கு
கடைசி 2 நிமிட ஆட்டம். இரண்டு அணி தலைவர்களின் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம்.
தம்பி தம்பி பாத்துட்டீங்களா?
ரெண்டாவது கோர்ட்டில் பாய்ஸ் மேட்ச் நைட்லேருந்தே நடந்துக்கிட்டு இருக்குது நண்பா.
சென்னை 14, கோவை 5.
ஃபஸ்ட் ரவுண்டு கிட்டத்தட்ட என்ன ஒரு 4-5 மேட்ச் ஆனால் முடிய போகுது. இங்கே கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கேயும் பாய்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த கோர்ட்டில் நடக்கும். லைவ் வந்து ஒரு கோர்ட் மட்டும்தான், அந்த கோர்ட் லைவ் கிடையாது.
கடைசி 1 நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து சேரன் கல்லூரி கரூர் TBF T K Paramathi. Chennai 15, Kovai 9.
இப்பொழுது ஆண்கள் பிரிவில் ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி கரூர், PPF Paramathi ஆகிய குழுக்கள் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். PPF Paramathi அணியினர், சேரன் கல்லூரி கரூர் ஆகிய குழுக்கள் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது ஆடிய ஆட்டத்தில் டிபி ஜெயின் கல்லூரி அணியினர் வெற்றி பெற்றுள்ளார். என சேரன் காலேஜ் கரூர் அதை எதிர்த்து விளையாடும் பிபிஎஃப் பரமத்தி அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாக்கியராஜனா டிபிஜே வெற்றி பெற்றது. கிரவுண்ட் எழுதி தரீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க? எவ்வளோ நேரம் சார்? ரைட்டருங்களா? பாக்கியராஜ் ரைட்டர், சுதாரண ரைட்டர் போயிட்டாரு. அதுக்காக உங்க போஸ்டிங் உங்களுக்கு வந்துருச்சு.
சேரன் கல்லூரி அணியினர் ஆடுகளம் வந்து விட்டார்கள். அதை எதிர்த்து விளையாடும் பிபிஎஃப் பரமத்தி அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சொன்ன நேரத்தில் ஆடுகளம் வந்த சேரன் கல்லூரி பிபிஎஃப் கா பரமத்தி அணியினருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை அடுத்த ஆட வேண்டிய Kattakudi sports club Kattakudi, MMKC C Vattakattupudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை அடுத்த ஆட வேண்டிய அணிகள் Kattakudi sports club Kattakudi, MMKC C Vattakattupudur. அதனை அடுத்து RSY Dharapuram, GHSS Salapudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
லைன் நம்பர் நாகராஜ் பழனிசாமி.
இந்த கிரவுண்டுக்கு தார்பாய் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. கமிட்டி மேட் நினைஞ்சிச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. தார்பாய் ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க தயவு செய்து.
பிரபண்ணா தாராளமாக.
இருக்கு, துரைசிங்கம் இருக்கு.
நேத்தே நாங்க உங்ககிட்ட சொன்னோம், நேத்தே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம் நாங்க. மாப்பிள சுதார் மாப்பிள,
மாமா சொல்லுங்க.
நேத்தே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம்.
Sir official sir, official sir, choice
மாமா அதெல்லாம் பெருமாச்சா வேணான்ட்டார்.
பிரம்மச்சா வேண்டாம், பிரம்மச்சான்னு கட்ட சொல்லுப்போம்.
note down right sir. Cheran 1 sir, 2 4.
டிவில தெரியவே கூடாது சரியா?
சங்கர் சார் தார்பாய் ஏற்பாடு சொல்றாரு இந்த சைடு.
கட்டக்குடி இருக்கு நண்பா.
சங்கர் சார், சங்கர் சார் பிரம்மச்சா, சங்கர் சார் தார்பாய் ஏற்பாடு சொல்றாரு மச்சான் இந்த சைடு.
பிகேஆர் ஏ டீம் தான் நண்பா. நிறைய பேருக்கு புரிதல் இருக்க மாட்டேங்குது.
மழை வந்துச்சுன்னா மேட் ஒன்றும் பண்ண முடியாது.
பிகேஆர் இருக்கிறது ஒரு காலேஜ் டீமு. அவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட் உள்ள போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் இயரு 3 வருஷம் அந்த டீம்ல ஆடுவாங்க.
அப்புறம் லேடிஸ் தான் விளையாடணும்.
3 வருஷம் முடிஞ்சு படிச்சு முடிச்சுட்டாங்கன்னா வெளியில வந்துருவாங்க. அடுத்து அவங்க ஆட முடியாது. ஒரு ஒரு வருஷமும் புது புது பிளேயர் உள்ள போயிட்டே இருப்பாங்க. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி அந்த கதீஜாலாம் வந்து அவங்க படிச்சு முடிச்சுட்டு வெளியில போயிட்டாங்க. பெரிய மேட்சுக்கு கெஸ்ட்டாக வந்து ஆடுவாங்க, அவ்வளோதான். ரெகுலராலாம் அவங்க ஆட முடியாது. அவங்க படிச்சு முடிச்சு வெளியே போயிட்டாங்களா.
பிரம்மச்சா மாமா இங்க தார்பாய் ஏற்பாடு வேணும் மாமா. இங்க ரெண்டு தார்பாய் இருந்தல கிரவுண்ட்ல. ஏப்பா கமிட்டி கொஞ்சம் தார்பாய் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்க, இல்லைன்னா ஒண்ணு இந்த கிரவுண்ட்ல எதுவும் பண்ண முடியாது. லேடிஸ் மேட்ச் நிறுத்தி வச்சுட்டு அந்த சைடு ஆரம்பிக்கணும். அப்புறம் சங்கடப்படாதீங்க. மற்ற மழை வரப்போகுதுங்கன்னா தார்பாய் தயவு செய்து வண்டி தார்பாய் ஏற்பாடு பண்ணிக்கோ தயவு கூர்ந்து.
மேட்ச் நைட்ல இருந்து பாய்ஸ் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ரவுண்டே முடிய போகுது. ரெண்டாவது கோர்ட்டில் மேட்ச் நடக்குது. அது வந்து ஓப்பன் கிரவுண்டு, செட்டு கிடையாது, அதே மாதிரி லைவும் கிடையாது.
சிறப்பான ரைடு சேரன் கல்லூரி 4 வெற்றி புள்ளி.
இந்த கோர்ட்டுக்கு மட்டும்தான் லைவு. இங்கே கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து பாய்ஸ் மேட்ச் இங்கேயும் நடக்கும், அது லைவ்ல வரும்.
சந்திரன் இசைக்குழு நண்பர்கள் தங்களது வண்டியின் வாகனத்தில் தார்பாய் உள்ளது, அதை தயவு கூர்ந்து இந்த விழா மேடையில் கொண்டு வந்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இசை அமைப்பது சேவை அல்ல,
ஹலோ சந்திரமச்சா,
இசை அமைப்பது சேவை அல்ல, உங்கள் பணிகள் செய்வதுதான் சேவை.
ஹலோ.
பாப்பா அது தார்பாய் இருந்த மாதிரி இருந்த வண்டியில.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Kattakudi sports club Kattakudi, MMKC C Vattakattupudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் RSYB Dharapuram, GHSS Salapudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சேரன் கல்லூரி 9 வெற்றி பெறும் PPF K Paramathi புள்ளிகள் பெறவில்லை.
ஹலோ மாப்பிள்ளை, சந்திர மாப்பிள்ளை எங்கிருந்தாலும் விழாம கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த மேட்ச் வந்து Cheran versus Avinashilingam, Cheran college Karur versus Avinashilingam Kovai, ரெண்டுமே காலேஜ் டீமு. அடுத்த மேட்ச்.
ஆட்டத்தை நிறைவேறும் போது சேரன் கல்லூரி 10 வெற்றி புள்ளிகளும் PPF K Paramathi 0 புள்ளிகளும் இருக்கிறது.
சந்திர மாப்பிள்ளை.
ஆண்கள் பிரிவில் அடுத்த ஆட வேண்டிய அணிகள் Kattakudi sports club Kattakudi, MMKC Vattakattupudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பேசி. சொல்லுங்கண்ணா. இங்கே மைக்கில் பேசிக்கிட்டே இருக்கேன், அதனால ஸ்பீக்கர் பக்கத்துலேயே இருக்கு.
அண்ணா, உங்களுக்கு இது இரண்டாம் அழைப்பு.
பாய்ஸ் மேட்ச் நடந்துகிட்டு இருக்குண்ணா. ரெண்டாவது கோர்ட்
கொம்பன் சைசேகன் தார்பா எட்டானா டேய், ஒடியா ஒடியா,
கோர்ட் இருக்குண்ணா. ஒரு கோர்ட் வந்து ஓப்பன் கோர்ட் போட்டிருக்கிறாங்க, செட் இல்லாமல்.
நீ தாண்டா கொம்பன் சேகவன்.
ஆமாண்ணா, அதில் வந்து பாய்ஸ் மேட்ச் நைட்லேருந்து நடந்துட்டு இருக்கு. ரவுண்டு முடிய போகுது.
சந்திரமச்சா சந்திரமச்சா சம்செட் தயாரா வச்சிருங்க.
டீம் இருக்கு, வெளி கோர்ட் இருக்கு நல்லா இருக்கும்.
செக்ரட்டரி வந்துட்டாரு.
கொம்பன் தார்பாய் போட்டு சீக்கிரம் போனாலே செட்டு ரெடியாகுங்க.
தெரியல, நான் காலையில் எப்படி பிளான் பண்ணுறாங்க.
செக்ரட்டரி வந்துட்டு அப்படியே உள்ள வீசு.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு அங்கே முடிய போகுது. ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிய போகுதுண்ணா பாய்ஸு.
சட்ட தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் வந்து என்ன ஒரு 10 மேட்ச் இருக்கு.
இந்த விழாவினை சிறப்பிக்க திருப்பூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக
அப்புறம் 2 கோர்ட்லேயும் நடத்துவாங்க.
கடைசி 4 நிமிடம்.
எப்படி பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஃபுல்லாக 2 கோர்ட்டா இல்லை கேர்ள்ஸ் முடிஞ்சோடனே பாய்ஸ் வா அப்படின்னு என்னண்ணா
திருப்பூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயலாளரும் tamilnadu மாநில கபடி கழக பொருளாளருமாகிய திரு ஜெயஸ்வரா சண்முகம் அவர்கள் இப்பொழுது இந்த கபடி போட்டி சிறப்பிக்க இங்கு வந்து கொண்டுள்ளார்.
ஒரு நிமிஷம் இருக்கும். அண்ணா பாயிண்ட் போட்டுட்ருக்கேன், ஃபோன் பேசி மிஸ்டேக் ஆகுது, நான் அப்புறமா கூப்பிட்றேண்ணா. என்ன பின்ன ஃபோனை மட்டும் கொடுங்க. மழையா?
Official time out.
Official time out. ஆனா தார்பாய் பத்தாது, தயவு செய்து இன்னொரு வண்டி தார்பாய் இருந்தா கொடுங்க. ஏதோ ஒரு அளவுக்கு இது போத்த முடியும், அவ்வளவுதான் போத்த முடியும். இது தோஸ் தார்பாய் அவ்வளவுதான் இருக்கு.
அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா, மழை வந்தா எல்லாம் நனையுமே. அண்ணா இருங்கண்ணா, அங்கே மழையில நனைஞ்சிட்டு இருக்குது, பாயிண்ட் எல்லாம் போட முடியாது அண்ணா, பாயிண்ட் போட முடியாது, மழை ஒழுகுதுன்னா போச்சு. அண்ணா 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 கமிட்டியில, அண்ணா கமிட்டியில மழை ஒழுகுது அண்ணா, யாராவது ஒருத்தர் ஏதாவது பண்ணுங்கண்ணா.
ஆனா கமிட்டி நம்பர்கள் தயவு செய்து மேடை கலருக்கு வாங்க, தயவு செய்து கமிட்டி நம்பர்கள். ஆனா மேடை கட்டி இல்லாமல ஆனா தார்பாய் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிடுங்க. திரும்ப மச்சான் இங்க மழை வந்துட்டு இங்க மேட்ச் ரவுண்டு போட முடியாது.